டிராகன் பழத்தின் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். இந்த பழம் பார்ப்பதற்கு டிராகன் முட்டை வடிவத்தில் இருப்பதால் இதற்கு இந்த பெயர் வைத்துள்ளனர். டிராகன் பழத்தில் ஆன்டிஆக்சிடென்டஸ் இருப்பதால் புற்றுநோய்கள் உடலை தாக்காமல் பாதுகாத்துக் கொள்கிறது. மேலும் புரோஸ்டேட் புற்றுநோய் கட்டிகள் உடலில் வளராமல் தடுக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் அடிக்கடி நோய் தொற்றிலிருந்து விடுபடலாம். மேலும் இதில் அதிக அளவில் விட்டமின் சி இருப்பதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இரத்த உற்பத்தியை அதிகரிப்பதற்கு தேவையான இரும்பு சத்து அதிக அளவு இந்த பழத்தில் உள்ளதால் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த பழமாகும். இது உடலில் குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தவும் மற்றும் ஆரம்ப நிலை சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கும் இந்த பழம் பயனுள்ளதாக இருக்கும்.